அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் புதன் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிடுதுங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் மிக மிக முக்கியங்க. அதே போல கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். புதன் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாக அமைகிறதுங்க. ஜோதிட ஆச்சரியமான மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு தந்தருள்வார் என்பது ஐதீகம். புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதேபோல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு. புதன் புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும், வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும், அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு தல புராணம். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் துயில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் பேரூரிலிருந்து கூட செல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த பகவானை நாம் வழிபடுவதன் மூலமாக நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது திருவெண்காடு. திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பு என கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் பகவான் அவருடைய பகை கிரகமான கடகத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில் துலாம் ராசி சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ஐடி தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் உண்டுங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுங்க. சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. சிலருக்கு பிரயாணங்களும் இடமாற்றங்களும் பிடித்தமான வகையில் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் உண்டுங்க. புதிய பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவே இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அரசாங்க உதவிகள் உடனடியாக கிடைக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் சேருங்க. உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தானாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல லாபஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சூரியனும் சுக்கிரனும் உங்களுடைய பணத்தை தேவைகளை கவனித்துக் கொள்வதால் நிதி தட்டுப்பாடு இருப்பதற்கு வாய்ப்பில்லைங்க. இவர்கள் இருவருக்கும் உதவியாக ராகுவும் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாரு. திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கென்று சிறிது சேமித்து வைத்துக் கொள்ள முடியுங்க. பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம் ஆகியவற்றில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. ராகுவினுடைய நிலை எதிர்பாராத இடங்களிலிருந்து பண உதவி கிடைப்பதற்கு உதவிகரமாக இருக்குதுங்க. புதிய வஸ்திரங்கள், ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. சுக்கிரனுடைய நிலை இவற்றை எடுத்துக்காட்டுது. விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. குருவினுடைய நிலை பொருட்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் லாபஸ்தானத்தில் உள்ள சூரியனும் சுக்கிரனும் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாரு. ராகுவும் தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உதவுகிறாருங்க. இதனால் பணிச்சுமை அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுக்கு கண்டிப்பு கவலை அளிக்குங்க. ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம் கூட ஏற்படலாம். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. அதே போல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு என்றாலும் கூட அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு இழுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்று இருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. எனவே இதிலும் நேர் சிந்தனை இருக்க வேண்டுங்க. குறுக்கு வழி கூடாது. அஷ்டமத்தில் குரு செவ்வாயும் இணைந்திருப்பதால் சகோதர உறவுகள்ல கவனம் தேவைங்க. பொருளாதாரத்தை கையாள்வதில் எச்சரிக்கையாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியை வணங்குங்க. அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. மங்களங்கள் சேரும், தீமைகள் விலகி எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.